மூணார் பகுதியில் உள்ளவர்களின் பட்டய பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ராஜா தெரிவித்துள்ளார். சர்வே சம்பந்தமான சந்தேகம் உள்ளவர்கள் தேவிகுளம் தாசில்தாரை தொடர்பு கொள்ளலாம் என்றும் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார்.
நமது பகுதியில் இருக்கக்கூடிய பட்டறை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு வேண்டி பட்டய டேஷ்போர்டு அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அப்படி பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அந்த டேஷ்போர்டில் உட்படுத்தி அதன் மூலமாக இன்னைக்கு பட்டயம் அதிவிரைவில் ஆளுகளுக்கு கொடுப்பதற்கான முயற்சி கேரளம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய பாகமாக நமது பகுதியிலும் பட்டய அசம்பிளி நடத்தப்பட்டது. அப்போ அதோடொப்பம் இங்கே இருக்கக்கூடிய சில பட்டய பிரச்சனைகள் அதிவிரைவில் கொடுக்க முடிகின்ற ஒரு பட்டயம் அப்படின்னு சொன்னால் தோட்ட தொழிலாளிகளுக்கு வேண்டி கொடுப்பதற்கு தீர்மானித்த பட்டயம். அப்போது ரீசர்வே நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் சர்வேயினுடைய பாகமாக இன்றைக்கி ரீசர்வே நடைபெற்றிருக்கு. ஸோ டிஜிட்டல் சர்வே அப்படின்னு சொன்னால் 2 இடங்களில் இதற்கு முன்னாடியே 2 வில்லேஜுகளில் பூர்த்தீகரிச்சுட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக கேடிஹெச் வில்லேஜில் நடத்த வேண்டும் என கவர்மெண்ட் தீர்மானித்தது. கவர்மெண்ட்டு தீர்மானித்ததனுடைய அடிப்படையில் கேடிஹெச் வில்லேஜில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல ஆளுகளும் இன்றைக்கி பட்டயம் வைத்திருக்கிறவர்கள், அசைன்மெண்ட் ஆர்டர் வைத்திருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கி தேவிகுளம் தாசில்தார் அலுவலகத்திற்கும் அதுபோல் இன்றைக்கி குட்டியார் வேலையில் சர்வே நடக்கக்கூடிய இடங்களிலும் போய் இன்றைக்கி திரும்ப போகக்கூடிய ஒரு ஏமாற்றமான நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில ஆளுகள் வந்து இதை முதலெடுப்பு நடத்துகிறாங்க. இதற்கு வேண்டி அரசாங்கம் ஒரு தனிநபரையும் சுமதலப்படுத்தலை, ஏற்பாடு செய்யவில்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு சொன்னால் தேவிகுளம் தாசில்தார், அப்படி இல்லைன்னு சொன்னால் சர்வே சூப்பரண்டை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். 5 சென்ட் 449 பேருக்கு இடம் வைத்திருப்பவர்களுக்கு, கரம் அடைக்கிறவர்களுக்கு இடம் அளந்து கொடுத்ததுக்கு பிறகு அடுத்த கட்டத்தில் பாக்கி இருக்கக்கூடிய 5 சென்ட் பட்டயம் வைத்திருக்கிறவர்கள் அவர்களுக்கு ரீசர்வே பண்ணுவதற்கு ஆளுகள் நேரடியாக வர வேண்டிய தேவை கிடையாது. அதற்கு அரசாங்கத்திடம் டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கிறது. அரசாங்கம் நேரடியாக அதை செஞ்சிருவாங்க. பின்ன எல்லா அசைன்மெண்ட் ஆர்டர் வைத்திருக்கிறவர்களுக்கு இனி பட்டயம் கொடுக்கணும். பட்டயம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இடம் கொடுக்கணும். இதெல்லாம் இதனுடைய ஒரு ப்ரோசஸாக நடந்துக்கிட்டு இருக்குது. முதற்கட்டமாக 770 பேர் 10 சென்டும், அதுபோல் 449 பேர் 5 சென்ட்டும் மட்டும் வந்தால் போதும். இதற்கென தனிநபர் யாரையுமே அரசாங்கம் ஏற்பாடு செய்யவில்லை. அதனால் மக்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, சந்தேகம் இருந்ததுன்னு சொன்னால் தேவிகுளம் தஹசில்தாரையோ அதுபோல் சர்வே சூப்பரண்டையோ நேரடியாக தொடர்பு கொண்டு பாக்கியுள்ள காரியங்கள் எல்லாம் செய்து அதிவிரைவில் பட்டயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானித்திருக்கிறோம். இப்போது கேடிஹெச் வில்லேஜ் முழுமையாக சர்வே முடிந்ததற்கு பிறகு இன்னைக்கு வட்டவடை அதுபோல் கொட்டாக்கும்பர் 2 வில்லேஜிலையும் இன்னைக்கு சர்வே நடத்துவதற்கு, ரீசர்வே நடத்துவதற்கு, டிஜிட்டல் சர்வே நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக மறையூரில் இருக்கக்கூடிய கீழாந்தூர், காந்தலூர் வில்லேஜுகளில் இன்றைக்கி டிஜிட்டல் சர்வே நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அப்போது இதெல்லாம் ஒரு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.